Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பாரத நாடு பெருமையடைய வேண்டும் என்பதே ஆர் எஸ் எஸ் நோக்கம் என அதன் தலைவர் mohan bhagwat தெரிவித்துள்ளார். ஆர் எஸ் எஸ் அமைப்பு தொடங்கி நூற்றாண்டு நிறைவை ஒட்டி கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் இரண்டு நாட்கள் சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதன் தொடக்க விழாவில் கலந்து கொண்ட ஆர் எஸ் எஸ் தலைவர் mohan bhagwat நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பிற அமைப்புகளுடன் ஒப்பிடும்போது ஆர் எஸ் எஸ் என்பது மிக வித்தியாசமானது என தெரிவித்தார். ஆர் எஸ் எஸ் அமைப்பானது யாருக்கும் எதிராக தொடங்கப்பட்டது அல்ல என கூறிய அவர், சமூகத்தை ஒன்றிணைக்கவே இது தோற்றுவிக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஒருவரின் ஒழுக்கம், நடவடிக்கைகளை மேம்படுத்துவதே ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நோக்கம் என தெரிவித்தார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.